இப்ப quran ல வந்து ஹிஜாப் சம்பந்தமான ஒரு ஆயத்து இறங்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அது கூட பெண்கள் தங்கள் உடலில் ஆடை அணிவதை பற்றி பேசவே இல்லை. உடலுடைய ஆடையை கொண்டு மறைக்கிறோமே, அதை பற்றி அந்த வசனம் பேசவே இல்லை. அது பேச அந்த quran வசனம் சொல்வது கூட என்னவென்று சொன்னால், பெண்கள் வந்து அவங்க ஆண்கள் பார்வையில படாம திரையை போட்டுக் கொள்வது, இதுதான் வந்து quran இல் கூட ஹிஜாப் என்கிற வார்த்தையால் சொல்லப்படுகிறது. அதாவது பெண்கள் வந்து ஹிஜாப் இட்டுக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வசனத்தை பார்த்தீங்க என்று சொன்னா அது தெளிவா இருக்கிறது. எப்படி இருக்கிறது என்று சொன்னா, ஒய்தா சஅல்துமூஹுன்ன மதான், இந்த இதுல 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 ஹிஜாப் நான் வாசிக்கும் ஒரு வார்த்தை வருங்க, இதை வச்சுதான் ஹிஜாபுங்கிற பேரே வருது. இந்த வசனத்தில் என்ன வருதுன்னு கேட்டா, மூமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஒய்தா சஅல்துமூஹுன்ன மதான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களிடத்திலே நீங்கள் ஒரு பொருளை கேட்பதாக இருந்தால் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராய் ஹிஜாப், ஹிஜாபுக்கு அப்பால் இருந்து நீங்கள் கேளுங்கள். பெண்கள் அணிகிற ஆடையை பத்தி இது பேசலங்க. ஹிஜாபுடைய ஆயத்து ஹிஜாபுடைய ஆயத்துங்கிறாங்களே, ஹிஜாபுடைய ஆயத்துல என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களிடத்திலே நீங்கள் எதையாவது கேட்பதாக இருந்தால் ஒரு திரை நடுவில் இருக்க வேண்டும், திரைக்கு இந்த பக்கம் அவர்கள் இருக்க வேண்டும், திரைக்கு அந்த பக்கம் நீங்கள் இருக்க வேண்டும், அப்படி இருந்துதான் எதையும் நீங்கள் கேட்க வேண்டும். இதுலதான் ஹிஜாப்ங்கிற வார்த்தை வருது. இந்த ஆயத்துக்கு பேர் தான், அதாவது 33வது அத்தியாயத்தில் உள்ள 53வது வசனம். இந்த வசனத்துக்கு பேர் தான் ஹிஜாபுடைய வசனம்னு பேர். இந்த வசனத்துக்கு ஆயத்துல் ஹிஜாப், ஹிஜாபுடைய ஆயத்துன்னு சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் ஹிஜாபை பத்தி பேசுற வசனம் எதை சொல்லுதுன்னு கேட்டா, பெண்கள் அணிகிற ஆடைக்கு சொல்லவே இல்லை. இப்ப நம்ம நடைமுறையில ஹிஜாப்னு சொல்லி கொண்டிருந்தாலும் முகத்தை மூடிக்கொண்டு அணிகிறாங்களே ஆடை, அதுவும் ஹிஜாபு கிடையாது. முகத்தை மட்டும் தெரியும் வகையில் மற்ற உறுப்புகளை தெரியாமல் மறைக்கிறார்களே, அந்த ஆடைக்கு பேர் ஹிஜாபு கிடையாது. ஹிஜாபுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், வீட்டில் இருக்க வேண்டும், ஒரு திரையை போட்டுக்கொள்ள வேண்டும், திரைக்கு அப்பால் அந்த பக்கம் தான் பெண்கள் இருக்க வேண்டும், திரைக்கு இந்த பக்கம் தான் ஆண்கள் இருந்து பேச வேண்டும். இதுதான் ஹிஜாப் என்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம். இதைத்தான் quran லயும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப ஹிஜாபுடைய அர்த்தம் என்னன்னு வழங்குதுன்னு கேட்டா, ஆடைக்கு பேரு ஹிஜாப் கிடையாது, திரைக்கு பேர் தான் ஹிஜாப். திரைக்கு அப்பால இருக்க வேண்டும். அப்ப ஹிஜாபை பேரணும் ஹிஜாப் பேரணும் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் அவங்க சொல்ல வேண்டிய முடிவு என்னவா இருக்கணும் தெரியுமா? பெண்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, ஹிஜாபுல தான் இருக்க வேண்டும். ஹிஜாபுக்கு அப்பால தான் என்ன செய்யணும், யார் வந்தாலும் பேசிக்கொள்ள வேண்டும், மகரம் இல்லாத வந்தார்களே என்று சொன்னால். இந்த மாதிரி அவங்க முகத்தையே மறைத்துக் கொண்டு இருந்தாலும் அந்த ஹிஜாப் ஒண்ணு இருக்க வேண்டும். அது ஹிஜாப் அல்ல, அவங்க முகத்தை மறைக்கிறது. அப்படிதான் சொல்ல வேண்டும். ஒரு கடத்தெருவு கூட ஒரு பொருள் வாங்க அவங்க போகக்கூடாது. ஏன்? அவங்க ஹிஜாபுக்கு வெளியே வந்துட்டாங்க. இப்படி யாரும் சொல்றது இல்லை. இவங்க என்ன செய்யறாங்க, ஹிஜாப்னா ஒரு ஆடைன்னு சொல்லி ஒரு வியாக்கியானத்தை கொடுத்து கொண்டு நாங்க ஹிஜாபோட தான் வெளியே போறோம், ஹிஜாப்னாலே வெளியே போகாம உள்ள உட்கார வைக்கிறோம் ஹிஜாப், நாங்க ஹிஜாபோட வெளியே போறோம் அப்படிங்கிறாங்க. ஹிஜாபோட வெளியே போகவே முடியாது. அப்ப இப்ப என்ன செய்யணும், என்னடா இவ்வளவு வெளியே கூட போகக்கூடாது, ஒரு இதை பற்றி ஒரு திரைக்கு போட்டு மறைத்து கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இதுதான் சட்டமா, இதனுடைய தாற்பயம் என்ன, இதனுடைய விஷயம் என்ன என்றதை என்ன செய்யணும், நம்ம தெளிவா விளங்கிக் கொள்ள வேண்டும். என்ன விளங்கணும் என்று கேட்டால், இதுக்கு நிறைய ஒரு வரலாறு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடிப்படையா இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இது நான் சொல்லக்கூடிய இந்த hadees வந்து புகாரி முஸ்லிம் எல்லாத்துலயும் இருக்கிறது. புகாரியில உதாரணத்துக்கு 402வது hadees, இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்கிறது. 402வது hadees புகாரி என்ன இருக்குன்னு கேட்டா, யார சொல்லலாம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, லவ் அமர்த்த நிசாஅக ஐ யஹஜிப்ன, நீங்க உங்க மனைவிமார்களுக்கு ஹிஜாப் போடுமாறு நீங்கள் உத்தரவிடலாமே, ஹிஜாப் போடுமாறு உத்தரவிடலாமே அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னு கேட்டா, ஃபஇன்னஹு யுகல்லிமுஹுன்னல் பர்ரு வல் ஃபாஜிரு, அவங்கள்ட்ட நல்லவன் கெட்டவன்லாம் வந்து பேசுகிறான். உங்க மனைவிமார்கள்ட்ட வந்து பேசக்கூடிய எல்லாருமே ஒரு நல்லடியார் என்று சொல்ல முடியாது. நல்லடியார்கள் வந்து பேசுகிறார்கள், கெட்டவன் பேசும் பொழுது உங்க மனைவிமார்கள் தனி அந்தஸ்து இருக்கிறது, அதனால உங்க மனைவிமார்களுக்கு நீங்கள் ஹிஜாப் போடலாமே என்று அவங்க சொல்லும் பொழுது ஃபநஸலத் ஆயத்துல் ஹிஜாப், ஹிஜாபுடைய ஆயத்து இறங்கியது. அப்ப இந்த ஹிஜாப் என்கிற அந்த சட்டமே எல்லா பெண்களுக்கும் உள்ளது கிடையாது. ஏன் உமர் ரலியல்லாஹு கேட்டது என்ன கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே பெண்களுக்கு ஹிஜாப் அணிய உத்தரவிடுங்கள் கேட்கவே இல்லை. உங்க மனைவிமார்கள் ஹிஜாபுக்கு இல்லாமல் எல்லாத்தையும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவங்களுக்கு ஹிஜாபுக்கு அப்பால் இருக்குமாறு நீங்கள் உத்தரவிடுங்கள், அதுக்கு ஒரு ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், ஹிஜாபுடைய வாசல்ல வசனம், நீங்கள் எதையும் அவர்கள்ட்ட கேட்பதாக இருந்தால் திரைக்கு அப்பால் இருந்து கேளுங்கள். ஆண்களாகிய சஹாபாக்களாகிய நீங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள்ட்ட எதையும் கேட்பதாக இருந்தால் திரைக்கு அப்பால் இருந்து கேளுங்கள். இந்த சம்பவத்தில் உமருலான கோரிக்கை எதை பத்தி என்னது, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை பற்றியது. அல்லாஹ்வுடைய வசனத்திலும் என்ன செய்யப்பட்டிருக்குன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முழு வசனத்தை பின்னாடி வாசி காட்டுறேன். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை பற்றி தான் அந்த வசனத்திலையும் பேசப்பட்டு இருக்கிறது. அப்ப அந்த ஹிஜாப் என்கிற அந்த சட்டம் அனைவருக்கும் உள்ளது கிடையாது. இன்னொரு hadees ல புகாரில 4790 அதுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, முதல்ல உள்ளது உங்கள் மனைவிமார்களிடத்திலே நல்லவர் கெட்டவர்லாம் பேசுகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த hadees ல எப்படி செய்யறாங்கன்னு கேட்டா, யா ரசூலல்லாஹ் எதுகுலு அலைக்கல் பர்ரு வல் ஃபாஜிரு, உங்களை பார்க்கிறதுக்கு நல்லவங்க கெட்டவன்லாம் வர்றான், உங்களை பார்ப்பதற்கு நல்லவர் கெட்டவர்கள் வரும் பொழுது உங்க மனைவிமார்களும் திரை இல்லாம அங்க நடமாடிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்க, அப்ப அவன் பார்வையில் உங்க படுவாங்க. உங்களை பார்ப்பதற்கு வந்து நல்லவர் கெட்டவர்கள்லாம் வருகிறார்கள். ஃபலவ் அமர்த்த உம்மஹாத்தில் மூமினீன பில் ஹிஜாப், மூமின்களின் அன்னையரான உங்கள் மனைவிமார்களுக்கு நீங்கள் ஹிஜாப் பற்றி ஒரு உத்தரவு போடலாமே, அவங்க உங்கள்கிட்ட பேசக்கூடிய ஆண்கள் அவங்கள பார்க்கறாங்களே, அது பல பேர் பலதரப்பட்ட ஆட்கள் வர்றாங்களே, அப்ப உள்ளுக்குள்ள அவங்க இருக்கக்கூடியவங்க வந்து வெளியே இருந்து உங்களை சந்திக்க வரக்கூடியவர்கள் பார்வையில படாம இருக்க ஒரு ஹிஜாபு திரையை போட்டு திரைக்கு அப்பால உங்களை நீங்க யாரையும் சந்திச்சீங்கன்னு சொன்னா ஒரு திரைக்கு அப்பால அவங்களை வைத்து விட்டு இந்த பக்கத்துல இருந்து நீங்க ஆண்கள்கிட்ட பேசுங்க என்பதுதான் உமர் ரலியல்லாஹுடைய கோரிக்கை. அப்ப வன்சர் அல்லாஹ் ஆயத்தில் ஹிஜாப், அப்ப ஹிஜாபுடைய ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான் என்று சொல்லி புகாரியில hadees இல் இருக்கிறது. இது போக என்ன செய்யறாருன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படியாவது ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து இருக்கணும், அவங்க எல்லா பெண்களையும் போல இருந்துடக்கூடாது என்று பல வகையில் அவர் ரசூலுல்லாஹ்ட்ட வற்புறுத்தி இருக்கிறார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் என்ன பண்றாருன்னு கேட்டா, சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி சௌதா அவர்கள் வந்து இரவானவர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த காலத்து பெண்கள்லாம் வீடுகள்ல கழிப்பறை இல்லாத காலம் என்றும் சில அறிவிப்புகள்ல வருகிறது. அந்த காலங்கள்ல வந்து அவங்க வந்து வெளியே இரவானவன் என்ன செய்வாங்க, ஒரு திறந்த ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறமாக உள்ள திறந்த வெளிக்கு போய் அவங்களுடைய கழிவு தேவைகள்லாம் நிறைவேற்றிக் கொள்வார்கள். அப்ப உமர் ரலியல்லாஹு அந்த சௌதா வந்து நல்ல உயரமா இருப்பாங்க. அவங்க போய் கொண்டிருக்கும் போது உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, சௌதாவே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அது அரபுனாக்க யா சௌதா, சௌதாவே நீங்க சௌதான்னு எனக்கு தெரியும், தெரியுது அப்படிங்கிறாங்க. இது எதுக்கு சொல்றாருன்னு கேட்டா, ஹிர்சன் அலா என்சிலல் ஹிஜாபு, ஹிஜாபு சம்பந்தமா ஒரு ஆயத்து வரட்டும் அல்லாஹ் இறக்குவான். இப்படி கேட்டோம்னு சொன்னா இவர் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியா இருக்கிறாங்க, அவங்க வாட்டுக்கு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க, ராத்திரி நேரத்துல போறாங்க, இது வந்து தடுக்க வேண்டும் என்று சொன்னால் இது வந்து நம்ம இப்படி கூப்பிட்டோம்னு சொன்னா ரசூலுல்லாஹ்ட்ட கம்ப்ளைண்ட் போவோம், போனா ரசூலுல்லாஹ் நினைஞ்சிருவாங்க, இன்னும் யாரும் வீட்டுக்குள்ள திரைக்கு போல இருங்க என்று தடுத்துருவாங்க என்று சொல்லி அப்படி அவர் சொல்றாரு. ஹிர்சன் அலா என்சிலல் ஹிஜாப், ஹிஜாபுடைய ஆயத்து இறங்கணும் என்ற ஒரு பேராசையின் காரணமாக நான் இப்படி சொன்னேன், அல்லாஹ் ஹிஜாபுடைய ஆயத்தை இறக்கினான் என்று சொல்லி புகாரியில 146வது hadees இல் பார்க்கலாம்.